வணக்கம் நண்பர்களே, நாம் இப்போது வராகி அம்மன் தரிசனத்தை பார்க்க போகிறோம். பெரியநாயக்கன் பாளையம், கோயம்புத்தூர் மாவட்டத்தில் கூடலூர் கவுண்டம்பாளையம் இந்த பகுதியில் இருக்குது வராகி அம்மன் கோவில். இந்த கோவில் போகிற வழித்தடமே பார்த்திங்கன்னா அவ்வளோ ரம்மியமாக இருக்கும். இயற்கை எழில் சூழ்ந்த ஒரு இடமாகவும் இருக்கும். இங்கே பஞ்சமி, அமாவாசை, பௌர்ணமி, வெள்ளிக்கிழமை இந்த நாட்கள் எல்லாமே கூட்டம் நிறையவே வருவாங்க. நிறைய வெளியூர்களிலிருந்தும் இந்த கோவிலுக்கு வராங்க அம்மனை தரிசிக்கிறதுக்காக. இங்கே இருக்கிற வராகி அம்மனோட சக்தி அப்படிங்கிறது ரொம்பவே அபரிவிதமானது. வேண்டியது எல்லாம் கொடுக்கக்கூடிய அம்மனாக இருக்காங்க. விஸ்வரூப சிலைகள் தான் இங்கே இருக்கிறது எல்லாமே. பைரவர், சனி பகவான், பாதாள வாராகி, ஆஞ்சநேயர், வனபத்ரகாளி, ஸ்ரீ துர்க்கை, விநாயகர் அப்படின்னு எல்லாமே பெரிய பெரிய சிலைகள். அப்படியே ஒரு தடவை நீங்கள் தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா வாழ்நாள் முழுக்க அந்த முகம் அப்படியே மனசில் பதிகிற அளவுக்கு அழகான வேலைப்பாடு. எல்லா நாட்கள்லையுமே கோவில் நட திறந்திருக்கும். தினமுமே இங்கே யாகங்கள் நடைபெறுது உலக நன்மைக்காக. கோவிலுக்கு வந்துட்டோம். இங்கே இருக்கிற கோபுரங்களெல்லாம் பார்த்திங்கன்னா வித்தியாசமான கலை வேலைப்பாடுகளோடு இருக்குது. ஓணம் அன்னைக்கு நாங்கள் போயிருந்தோம். அதனால் நிறைய கோலங்கள் அங்கே போட்டிருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது எல்லாமே பார்க்குறதுக்கு. அத்திமர விநாயகர் இருக்கார். தரிசனம் அருமையான தரிசனம் கொடுக்கறதுக்காக. சின்ன பிள்ளைங்கள்லாம் போனால் விளையாடுறதுக்கு நல்ல இடம் இருக்குது. அங்கே பார்த்திங்கன்னா நிறைய நாய்கள் இருக்கும். யாரையும் எந்த தொந்தரவும் பண்ணாமல் நிறைய நாய்க்குட்டிகள் இருக்குது, நாய்கள் இருக்குது. நிறைய பேர் அதுக்கு பிஸ்கட்டெல்லாம் வாங்கி கொடுத்து அதோட பசி ஆத்துற பக்தர்கள் நிறைய பேர் இருக்காங்க. வராகி அம்மன் பாருங்கள், அப்படியே ஜம்முன்னு உட்காந்துருக்காங்க. இந்த முகம் ஒரு கணம் கூட உங்கள் மனசை விட்டு போகாது. அந்த அளவுக்கு மனசில் பதியக்கூடிய, நம்ம வேண்டதெல்லாம் கொடுக்கக்கூடிய அன்னையாக காட்சி தராங்க வராகி. நாள்தோறும் அன்னதானம் நடக்குது. யார் போனாலும் அங்கே மனதார பிரார்த்தனை செஞ்சுட்டு வயிறார சாப்பிட்டுட்டு வரலாம். மன நிறைவான ஒரு தரிசனம் நம்ம வராகி அம்மன் கோயிலுக்கு போனால் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நிறைய பேருக்கு தொழில் வளர்ச்சியை கொடுத்து குடும்ப பாக்கியத்தை கொடுத்து அருள்பாலிக்கிறாங்க. உங்களுக்கும் வாய்ப்பு கிடைக்கும் பொழுது கண்டிப்பாக வந்து வாராகி அம்மனை தரிசனம் பண்ணி அவங்களோட அருளை பெறுங்க. மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு அமையும். நன்றி நண்பர்களே.